இந்த பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில் வாங்கினது வந்து ரொம்ப பெருமை அடைகிறேன். நான் நார்மலாக சமையல் கலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சஞ்சீவ் கபூர் கொடுத்தாங்க. அடுத்தது சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியன் தமிழ் ஒரு தமிழனா வந்து இந்த அவார்டு வாங்குறது ரொம்ப பெருமை அடைகிறேன். And it was a great show. ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் நேற்று ரிஹர்சல் நடந்தது, அதுவே வேறு மாதிரி இருந்துச்சு. அண்டு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்த ஃபைனல்ஸ் அதாவது செரிமனி நடக்கும்போது பக்கத்தில் இருந்து, அதான் ரொம்ப நாளாக பார்ப்போமா நினச்சிட்டு இருந்தோம். President, prime minister, vice president, all the ministers were. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க, என்னோட வந்து பேசினாங்க. மூணு பேருமே, பிரசிடென்ட் சரி, பிரைம் மினிஸ்டர் சரி, அதே மாதிரி வைஸ் பிரசிடென்ட் சரி. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கனவுல தான் நினச்சிட்டு இருந்தேன். இது நிஜமாகும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்டு டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன். இந்த டே இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன்.
Thank you.
ஏன் அப்படின்னா நாமெல்லாம் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை. இந்த சாதாரணமாக முதல்ல சொல்லும்போது குக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதை ஷெஃப்னு பேர் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன பசங்க, அதாவது பட்டிங் ஷெஃப்ஸும் சரி, கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும். Only thing is hard work ரொம்ப கம்ப ஐ மீன் இம்பார்ட்டண்ட். ஹார்ட் ஒர்க் மாத்திரம் இல்லாமல் service society is very important. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம். கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சரி, ஷெஃப் கம்யூனிட்டி சரி, அதே மாதிரி கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சரி, இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குன்றது ஆணித்தரமான உண்மை ஆக்சுவலாக.
Super. How how your family felt?
Actually நான் சாதாரணமாக வந்து உள்ள ரெண்டு பேர் தான் உள்ள சொன்னாங்க. ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நாலு பேரை கேட்டு நாலு நாலு பேரை விட்டாங்க வெளில. எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. சரி சரி, கம்மியாக கம்மியாக கம்மியாக.
Come, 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 come. Our personal
யா எங்கள் மாப்பிள்ளை என் பொண்ணு வந்து என் பேத்தியும் லண்டன்லேருந்து இதுக்கோசமே வந்தாங்க. ஸோ இன்றைக்கி திருப்பி லண்டன் கிளம்பிடுறாங்க அவங்க. They're all felt happy. How you felt Hari?
Very happy, very happy, I'm very proud of
So very everybody felt it very proud. எனக்கு வந்து டெல்லியிலேருந்து சென்னையில் வரவரும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. அதே மாதிரி டெல்லி ஏர்போர்ட்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டாங்க. இந்த முதல்ல இருந்து இவ்வளோ பெரிய அவார்டாக இருக்கும்னு நான் நினைக்கல ஆக்சுவலாக. அங்கே போனப்போ தான் தெரிஞ்சது இந்த arrangements, the way they did. I was very happy actually, and it's all blessing of the God, all the well wishers like Sitaraman and other team members, all the chefs, and thanks to all the chefs taken so much of pain. இது சிகா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்தது காரணமே இந்த மாதிரி ஷெஃபோட யூனிட்டி தான். ஸோ அந்த யூனிட்டி எப்பவுமே இருக்கணும். ஈவன் டெல்லியில் போனீங்கன்னா டெல்லியில் ஷெஃப்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதாவது அவங்க ஃபங்க்ஷனுக்கே வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஷெஃப்ன்றது வார்த்தையே வந்து ஒரு பெருமையாக இருந்துச்சு ஆக்சுவலாக. இது very proud to be a chef. That is award ஆக்சுவலாக. ஆ இன்னைக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆஹ், நிறைய வாழ்நாள் சாதனை விருது, அஹ், லண்டன் பார்லிமெண்ட்டில் வந்து வாழ்நாள் சாதனை விருது வாங்கினோம். அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு ஒரு மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் ப்ளஸ் இல்லாமல் அது இல்லாமல் அவார்டுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு அவார்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன்.